உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மதுரை, செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேர்தலில் போட்டியிட்ட காரணத்திற்காக பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த நபர் படுகொலையா மரணத்தில் சந்தேகம். மதுரை புறநகர் தெற்கு மாவட்டம் திருப்பரங்குன்றம் அரசு போக்குவரத்து பணிமனையில் ஓட்டுநராக பணிபுரிந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த திருமங்கலம் அம்மாபட்டி ராமகிருஷ்ணன் அவர்கள் தொழிற்சங்க தேர்தலில் போட்டியிட்ட காரணத்திற்காக படுகொலையா மரணத்தில் சந்தேகம். முறையான பிரேத பரிசோதனை செய்து கொலையா தற்கொலையா என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். கொலை என்றால் உண்மையான குற்றவாளியே உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை அரசு இராசாசி மருத்துவமனை முக்கிய சாலையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் திரளாக கலந்து கொண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். தலைமை காளிமுத்து புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர், மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் ஊர்ச்சேரி சிந்தனை வளவன், மோ எல்லாளன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பலர் திரளாக கலந்து கொண்டனர். பாலகிருஷ்ணன், மதுரை மாவட்ட ஒளிப்பதிவாளர்.
படுகொலை அரசு போக்குவரத்து ஓட்டுநர் படுகொலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். தேர்தல் முன்னிறுத்தார் படுகொலையான ராமகிருஷ்ணன் குற்ற வழக்கை பதிவு செய்து கைது செய், கைது செய். போட்டியிட்டார், தேர்தலிலே போட்டியிட்டார். படுகொலையா, படுகொலையா? தமிழக அரசு, தமிழக அரசு தென் மாவட்டங்கள் தொடர்ந்து பார். சாதிய ஆணவ படுகொலைகள், தேர்தல் படுகொலைகள், சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து பார். தமிழக அரசு வெட்கக்கேடு. வன்கொடுமை அதிகமாக நடைபெறும் மாவட்டம் முதன்மை மாவட்டம் மதுரை மாவட்டம். நித்தம் நித்தம் படுகொலைகள், தலித் இளைஞர் படுகொலைகள், தேர்தலிலே போட்டியிட்ட தலித் ஓட்டுநர் படுகொலை, காதல் செய்த ஆணவ காதல் செய்ததில் தலித் இளைஞர் படுகொலை. துணை போகாதே, துணை போகாதே, காவல்துறையை துணை போகாதே. சாதிய படுகொலைகளை நிகழ்த்துகின்ற சாதி வெறியர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. காவல்துறையே துணை போகாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, அடக்கிடு, அடக்கிடு. சாதி வெறியர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கிடு, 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 அடக்கிடு. இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல. எழுச்சி தலைவரின் தம்பிகள் நாங்கள். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். சாதி வெறியர்களை கைது செய்யும் வரையிலே விடமாட்டோம், விடமாட்டோம். எழுச்சி தலைவர் அண்ணன்.